பனங்காடிங்க அவ. வண்டி ஏறி எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல, பட் எலும்பு வெளியே தெரியுது. ஒருவேளை நம்ம நம்ம கவனிக்கலை அப்படின்னா அந்த இது அழுகி அழுகிருங்க. அந்த கீழேருந்து மேலே வரைக்கும் ஃபுல்லாக அழுகி ரொம்ப கஷ்டப்பட்டுருவா. இப்போவுமே அழுக ஆரம்பிச்சிருச்சு, எலும்பெல்லாம் நொறுங்கி போய் கிடக்கு. ஸோ நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணி இந்த இந்த இடத்த வந்து இந்த பாதியோ இல்லை ஃபுல்லாவோ ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். அது மேலே எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு பார்த்து முடிவு பண்ணுவாங்க டாக்டர்ஸு. ஸோ இவளுக்கு ஃபஸ்ட்டு மட்டும் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் மட்டும் because அந்த புண்ணை க்ளீன் பண்ணணும். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குரிய ஆயில்மெண்ட் மட்டும் போட்டிருக்காங்க. ஸோ சர்ஜரி பண்ணிடுவான்னு கேட்டாங்க, பண்ணிடுங்க சார்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் ஹாஸ்பிட்டல் போர்டிங்லேயே இருக்கா. அங்கே தான் ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸ் அங்கே இருந்துட்டு மானிட்டர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நான் என்னுடைய ஷெல்டருக்கு மூவ் ஆன் பண்ணிடுவேன். ஸோ இவளுக்கு லைஃப் லாங் இனிமேல் ஷெல்டர் தான். பட் பயங்கர ஃப்ரெண்ட்லிங்க, வாலாட்டிக்கிட்டு. அது போக நேற்று நைட்டு சாப்பிட்லேன்னு சொன்னாங்க. சாப்பிட்லன்னா டிக் ஃபீவர் இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது அனிமிக்காகிறதுக்கு. ஸோ ஸோ பார்ப்போங்க நம்ம சொல்லிட்டு நான் நைட்டு இன்னொரு ரெஸ்கியூக்காக நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். ஸோ அப்போ ஊட்டி விட்டா சாப்பிட்டா. ஸோ நைட்டு சாப்பிட்ருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்தராக இவளுக்கு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேங்க. ரொம்ப நன்றி.